எந்த இந்த ஸ்திரீ என்ன வெறி கொண்டிருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். முதலாவது டிசெப்ஷன், இரண்டாவது கரப்ஷன், மூன்றாவது நாம இதிலே இருக்கின்ற பெர்சிக்யூஷனை பார்க்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன். அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். எப்போதும் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கிறதுக்கு நாம தயங்குறதுக்கு காரணம் ஒண்ணு, இதுல இருக்கிறது நமக்கு புரியாது. இரண்டாவது, இதுல பெரிய வாக்குத்தத்தங்கள்லாம் இருக்காது, ஒரே எச்சரிப்பாவே இருக்குமே என்று சொல்லி நாம தயங்கி தயங்கி இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை படிப்போம். ஆனா இதுல சொல்லப்படுகின்ற இந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் ரத்தத்தினாலும் இயேசுனுடைய சாட்சிகளின் ரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி காணப்படுகிறது. எந்த இந்த ஸ்திரீ என்ன வெறி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். முதலாவது டிசெப்ஷன், இரண்டாவது கரப்ஷன், மூன்றாவது நாம இதிலே இருக்கின்ற பெர்சிக்யூஷனை பார்க்கின்றோம். முதலாவது டிசெப்ஷன், கரப்ஷன், பெர்சிக்யூஷன். டிசெப்ஷன் என்பது நாம பார்க்கறத போல இருக்காது, ஆனா ஏமாந்து போகின்ற ஒரு ஒரு கூட்டமாய் இருப்போம். இது யேசபேலுடைய கூட்டமாய் இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு பல சூழ்நிலைகளிலே பல இடங்களிலே நாம் ஏமாந்து போய்விடுகின்றோம். அது ஸ்திரீ என்று சொல்லப்படுகின்ற காரணத்தினாலே ஒரு ஸ்திரீயானவளாக இருக்கக்கூடாது, ஸ்திரீயானவளும் இருக்கக்கூடும். ஆனால் அதை தாண்டிலும் அந்த சூழ்நிலையிலே ஏமாந்து போய் நீங்க உட்கார்ந்திருக்கலாம். இரண்டாவது கரப்ஷன். கரப்ஷன் என்று பார்க்கும்போது எல்லா காரியத்திலும் நாம ஏதாவது செய்துதான் அதை செய் அந்த அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியும். இந்த லஞ்சம் என்று சொல்லப்படக்கூடிய காரியம் பார்த்து கா பணம் கொடுத்து மாத்திரம் இல்லைங்க, எல்லா இடத்திலும் நம்ம ஏதாவது பூட்லிக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி செய்து நாம ஏமாந்து போகக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கக்கூடும். முதல்ல டிசெப்ஷன், இரண்டாவது கரப்ஷன், மூன்றாவது பெர்சிக்யூஷன். இந்த பெர்சிக்யூஷன் என்பது இடுக்கண், நம்மளை அப்படியே நெருக்கும் அந்த சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில நம்ம பரிசுத்தவான்களா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை நம்ம நெருக்கும் பொழுது நாம மிகவும் வருத்தப்பட்டு வியாகுலத்தோடு கூட கர்த்தரிடத்திலே வருவோம். ஆனா கர்த்தர் ஜெயம் கொண்டவராயிருக்கிறார். கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர் ஜெயம் கொள்ளுகிறவர் மாத்திரமல்ல, ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இதிலிருந்து நாம் தப்பித்து வழி நடத்த கடவுள் நமக்கு உதவி செய்வார். டிசெப்ஷன், கரப்ஷன் அண்ட் பர்சிக்யூஷன், இது மூன்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார் என்கின்ற நிச்சயத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை தொடருவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் நீங்க அறிந்திருக்கீங்க. ஏமாந்து போய் உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா அதே போல கர்த்தாவே கரப்ஷன்ல கொடுத்து கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். ஆண்டவரே, அதே போல இடுக்கண்லே நெருக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தாவே, அவர்களை மன்னித்து விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.